வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா டூ செவன் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜினுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மாடல் முப்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ரீ ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஹூக் பெட் மட்டும் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஓடின வண்டி தான் வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா பி டூ செவன் ஃபைவ் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்